ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத தாழ்வாழ்க. கடகராசி பலன்கள். நண்டு நண்டு கொடுத்தா வங்கல இருக்காதுமா. அதே கடகராசிக்காரன். கடக ராசியில் பிறந்தாலும் சரி, கடக லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, நண்டு அதோட சின்னம். அப்போ நண்டு கொடுத்தா வங்கில் இருக்காது. வங்குல என்ன, அந்த புதில் இருக்காது. அப்போ கடகராசிக்காரனுக்கு நிறையா பேரும் புகழ் வந்துச்சுன்னா அவனை கை பிடிக்க முடியாது. புகழ்ச்சிக்கு அடிமை. கடகம் சரராசி. அங்கே யாரா இருக்கா தெரியுமா? புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்கும், பூசம் 1 2 3 4 இருக்கும், அடுத்து ஆயில்யம் 4 பாதம் இருக்கும். மொத்தம் 9 பாதம். இதில் புனர்பூசத்தில் பிறந்தவன் ராமன். பெரும்பாலும் கடகராசியில் பிறந்து புனர்பூசமாக இருந்தால் அவனுக்கு தொழில் சிறப்பு இருந்தால் வாழ்க்கை சிறப்பு இருக்காது, வாழ்க்கை சிறப்பு இருந்தால் தொழில் சிறப்பு இருக்காது. செக் பண்ணுங்க. ராமன் மாதிரி, ராமன் ஆட்சி செஞ்சார், மனைவியோட நிம்மதியாக வாழ முடியல. சரி, அடுத்து பூசம். பூசத்தில் பிறந்தால் பெரும்பாலும் லவ் பண்ணுவான். பூசம் அதிர்ஷ்டமான நட்சத்திரம். பூசத்தில் பிறக்கிறவன் கண்டிப்பாக ஒரு பட்டம் வாங்கிடுவான், ஒரு டிகிரியோ டிப்ளமோ வாங்கிடுவான், தொழிற்கல்வியாவது வாங்குவான். அடுத்து பூசத்துக்காரன் பாசம் நிறந்தவன். அம்மா அப்பா மேல பூசத்துக்காரன் அதிகமான பாசம் வச்சிருப்பான். பூசம் ஆடு, புனர்பூசம் பூனை, பூசம் சனி நட்சத்திரம். ஆனால் ஆயிலும் பூனை. ஆயிரத்தில் பிறந்தவன் திருமண தடைகள் ஏற்படும். கடகராசியை பிறந்து ஆயிரத்தில் இருக்கிறவனும் மிதுனராசியில் பிறந்து மிருகசவர்களும் திருமண தடைகள் அவனுக்கு அதிகமாக ஏற்படும். எப்படி 30 வயசு 35 வயசு ஆயிரும், பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும். அதுக்கு முதல்ல அவன் கல்யாணம் நடந்தால் சில போராட்டங்களை சந்திப்பாங்க. இளம் வயதில் கல்யாணம் நடந்தால் ஒரு சிலருக்கு அப்பா அம்மா எல்லாம் கல்யாணம் நடக்கும். ஆனால் அவங்க போராடுவாங்க. அப்பா அம்மா இருக்கிறப்ப போராடுவாங்க. அப்பா அம்மா யாரும் இல்லைனால் அந்த ஆயிரத்தில் பிறந்தவன் கண்டிப்பாக ஓரளவு மேலே வருவான். சரி, அப்போ கடகம் நண்டு சொன்ன, நண்டு கொடுத்தா வங்கு இருக்காங்க. நண்டுனா என்ன? ஒரு நண்டு ஏன்னா இன்னொரு நண்டு பிடிச்சி இழுத்துரும். இவங்க ஏணி மாதிரி மேலே ஏறி ஒருத்தர் இழுக்கணும்னா இவங்க விட்டு இழுத்து விட்டுருவாங்க. உதாரணம் நிறைய பேர் இருக்கிறாங்க அரசியல்வாதிகள். கடகத்தில் பிறந்தவன் அதிகமாக பொய் சொல்லுவான். என்ன காரணம்? அது சரராசி. அங்க இருக்கிறது வந்து புனர்பூச 4ஆம் பாதம், குருவுடைய நட்சத்திரம். அங்க குரு உச்சம். உண்மை மாதிரியே பேசுவான், ஆனா பொய்யா இருக்கும். பொய் மாதிரியே பேசுவான், ஆனா உண்மையா இருக்கும். அடுத்து பூசம் சனியுடைய நட்சத்திரம். சனி பொய்காரன் தானே, உண்மையும் பேசுவான் பொய்யும் பேசுவான். ஆனா அதிகமா சனி எப்படி நகர்த்துவார்? அவர் வந்து ட்ரிக்ஸானவர். எங்க எப்படி பேச சனிக்கு தெரியும். அது பூசம். பிறருடைய குறைகளை அள்ளி பேசுவார்.
அவன் தான் பூசத்துக்காரன். ஆனால் ஆயிரத்துக்காரன் பிழைக்க தெரியாதுங்க. ஆனால் ஆயிரத்துக்காரன் அறிவாளி, புத்திசாலி, திறமைசாலி, ஆனால் அதிர்ஷ்டம் இல்லாதவன். அதே சமயம் புனர்பூசக்காரன் அதிர்ஷ்டம் உள்ளவன், ஆனால் வாழ்க்கை சிறப்பு இருந்தால் தொழில் சிறப்பு இருக்காது, தொழில் சிறப்பு இருந்தால் வாழ்க்கை சிறப்பு இருக்காது. ஆக வந்து கடகராசிக்காரனா பிறந்தவன் கண்டிப்பாக மனைவி கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். மனைவியால் அதிகமாக கஷ்டப்படுறவன் அவன் தான். மனைவியால் ஏதோ ஒரு வகையில அவனுக்கு வேதனை, விரக்தி, சோதனை நிச்சயம் இருக்கும். மனைவி அவன் சொல்ல கேட்க மாட்டான், போட வெண்ணிட்டு போயிடுவான். மனைவிக்கு கட்டுப்பட்டு இருந்தால் தான் அங்கே இருக்க முடியும். அது கடகராசிக்காரன். வெளியே சொல்லுவான் நான் டாம் டூம் தான், ஆனால் உள்ள போய் எங்க பொண்டாட்டிக்கு அந்த பாவாடைக்கு நாடா தைப்பான். என்ன காரணம்? அது கடகத்தின் இயல்பு. கடகம் சரராசி, அதே மாதிரி ஆண் ராசி, இது பெண் ராசி, சாரி பெண் ராசி. அப்போ மிதுனம் ஆண் ராசி, கடகம் பெண் ராசி. அப்போ பெண் தன்மை அங்கே அதிகமாக இருக்கும். அப்போ பெண்ணை நோக்கி போனாத்தான் ஜெயிப்பான், பெண்ணை எதிர்த்தா உததான் வாங்குவியான். அப்போ கடகராசிக்காரன் பெண் தன்மை உள்ளவன், பெண்களால் ஆதரவை அடைபவன். அப்போ பெண்ணுகிட்ட அவன் என்ன செய்யணும்? அடங்கி போகணும். அடங்கி போனால் அவனுடைய முன்னேற்றம் அபரிதம். எதிர்த்து போனால் அவனுடைய முன்னேற்றம் அடி பாதாளத்துக்கு போயிடும். பெரும்பாலும் கடகத்துக்காரன் பொண்டாட்டிக்கு அடிமையாக தான் இருப்பான். அதே பெண்களுக்கு அடிமையாக தான் இருப்பான். பெண்களை கவரக்கூடிய மாதிரி பேசுவான். அதே கடகம். கடகம் காதல் ராசி வேற. கடகத்தில் பிறந்தால் கடகம் கும்பம் காதல் செய்யும் சொல்லுவோம். அப்ப கடகத்தில் பிறந்தால் பெரும்பாலும் காதல் திருமணம் அவர்களுக்கு நடந்திருக்கும் அல்லது நடக்கும். டெஸ்ட் பண்ணி பாருங்க. கடகம் உள்ள ராசியிலேயே ஒரு மகத்தான ராசி. நோகாம நோம்புறத அதுவும் ஒரு ராசி. ஆனால் நொந்து நொந்து தான் மேலே வரணும். நன்றி, வணக்கம்.